Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். நான் நேரடியாக சிஎம் பதவியில தான் உட்காருவேன்னு விஜய் சொன்னதுனால சிஎம் பதவிக்கெல்லாம் இவர் லாய்க்கு இல்லை அப்படின்றது தான் நம்ம எல்லோருமே பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனா இவர் கட்சி நடத்துவதற்கு கூட விஜய்க்கு தகுதியே கிடையாது, விஜய் ஒரு ஸ்ட்ராங் லீடர் கிடையாது, அந்த கட்சியில் இருப்பவர்களுக்குமே விஜய் மீதே நம்பிக்கை கிடையாது அப்படின்றத செங்கோட்டையனுடைய இணைவு இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக காட்டி கொடுப்பதாக இருக்குங்க. கட்சியை கபலீகரம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு செங்கோட்டையன் தாவேக்காக்குள்ள புகுந்திருக்கிறாரா அப்படின்ற கேள்வியே எழுது. ஏன்னா இவர் புகுந்த முதல் நாள்லே பார்த்தீங்கன்னா கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் போட்டோவையே நீக்கி இருக்கிறாங்க. இப்படி புஸ்ஸி ஆனந்த் போட்டோவை நீக்கினதை விஜய் கட்சியிலிருந்து தட்டி கேட்பாங்கன்னு பார்த்தா எல்லோருமே செங்கோட்டையனுக்கு ஆதரவாக பேசுவதை பார்க்க முடியுது. விஜய் கட்சியை செங்கோட்டையன் கபலீகரம் செய்ய நினைக்கிறாரா என்பதற்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சான்றாக இருக்கு, அதை விஜய் கட்சி ஏன் தடுக்க மாட்டேங்குது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தவெக ஆரம்பிச்சு மாற்றுக் கட்சியிலிருந்தோ அல்லது ஓய்வு பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோ யாருமே வந்து இணையாம இருந்தாங்க. இணைஞ்சதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா, அதே போல அருண்ராஜ் ஐஆர்எஸ், நிர்மல்குமார், இப்படிப்பட்ட சில இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட சேர்க்க முடியாத கட்சி அனுபவமே கிடையாத நபர்களை மட்டுமே விஜய் சேர்த்து கொண்டு கட்சி நடத்திட்டு வந்தாரு. இந்த சூழ்நிலையில தான் யாருமே எதிர்பார்க்காத விதமாக அதிமுகவோட முன்னாள் அமைச்சராக இருந்தவர், அதிமுகவுடைய அமைப்பு செயலாளராக இருந்தவர், ஜெயலலிதாவுக்கு தமிழ்நாடு முழுவதும் பிரச்சார பாயிண்ட்டுகளை அமைச்சு கொடுத்தவருமான செங்கோட்டையன் தவெக கட்சியில போய் இணைஞ்சாரு. இது தவெகவுக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை கூட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா செங்கோட்டையன் அந்த கட்சியவே கபலீகரம் செய்யக்கூடிய வேலையில டே ஒன்ல இருந்தே ஈடுபட ஆரம்பிச்சிட்டாரு. முதன் முதல்ல இவர் கட்சியில போய் சேரும் போதே பாக்கெட்ல இருக்கக்கூடிய ஜெயலலிதா படத்தை இவர் எடுக்கவே இல்லை. ஏன்னு கேட்டதுக்கு இது ஜனநாயக கட்சி, இந்த கட்சியில எந்த போட்டோ வச்சுக்கிறலாம், இதுக்கு அனுமதி இருக்கு அப்படின்னு சொல்லி இவராகவே ஒரு கருத்தை வந்து சொல்ல ஆரம்பிச்சாரு, கட்சி தலைமையிலே கேட்காம. சரி, ஒரே நாள்ல ஜெயலலிதா படத்தை தூக்கி போட்டு விஜய் படத்தை வச்சா சில பேர் ஜெயலலிதாவோட விசுவாசம் இதுதானா அப்படின்னு சொல்லி கேட்டுருவாங்க என்பதற்காக கூட அந்த படத்தை இவர் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம கடந்து போயிடலாம். ஆனா மறுநாள் இவருடைய ஆபீஸுக்கு முன்னாடி ஒரு பேனர் வைக்கிறாங்க. அந்த பேனர் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த பேனரை பார்த்தீங்கன்னாவே தெரியும், எடப்பாடி படத்திற்கு பதிலாக விஜய் படம் இருக்கு. முழுக்க முழுக்க அதிமுகவுடைய பேனராகவே அந்த காட்சியளிப்பதை பார்க்க முடியுது. தவெக கட்சிக்கு துளியும் சம்பந்தம் இல்லாத எம்ஜிஆர் போட்டோவையும் சரி, அதே போல வந்துட்டு ஜெயலலிதா போட்டோவும் சரி அந்த பேனர்ல வச்சிருக்கிறாரு செங்கோட்டையன். தவெகவுடைய கொள்கை தலைவர்கள் அப்படின்னு சொல்லி விஜய் மிகப்பெரிய அளவுக்கு ஆபீஸ்லயே செலவு வச்சிருக்கிறாரு. அந்த கொள்கை தலைவர்கள் அத்தனை பேரையுமே ஸ்டாம்ப் சைஸ் போட்டோக்குள்ள சுருக்கிட்டாரு இந்த செங்கோட்டையன். தவெகவுக்கு யார் வழிகாட்டி, தவெகவுக்கு யாருடைய கொள்கைகள் அப்படின்ற அவர்களுடைய போட்டோவை பெருசா வைக்காம தவெகவுக்கு சம்பந்தமே இல்லாத ஜெயலலிதா அவர்கள் போட்டோவை sengottaiyan வச்சது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக எழுப்பப்பட்டுச்சு. ஆனா இந்த பேனர்ல தான் இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. நீங்க இந்த பேனரை உத்து கவனிச்சீங்கன்னா தெரியும், கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய bussy anand போட்டோவே இல்லை, வெறுமன vijay அவர்கள் போட்டோ மட்டும்தான் இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய bussy anand போட்டோ இல்லாம கட்சிக்கே சம்பந்தம் இல்லாத ஜெயலலிதா போட்டோவும் எம்ஜிஆர் போட்டோ வைக்க வேண்டிய தேவை என்ன? அப்ப புஸ்ஸி ஆனந்தை திட்டமிட்டு sengottaiyan அவர்கள் புறக்கணிக்கிறாரா? பொதுச் செயலாளராக இவரையெல்லாம் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றாரா? ஏன்னா தவெகவுடைய போஸ்டர்ல இதுவரைக்கும் bussy anand போட்டோ இல்லாம வந்ததே கிடையாது. vijay போட்டோ கூட சில இடங்கள்ல வராது, bussy anand போட்டோ தான் மெயினா இருக்கும். அந்த கட்சியுடைய தேர்தல் பிரச்சார வியூ வகுப்பாளராக இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி பேசின ஆடியோ கூட ஒரு கட்டத்துல வைரலா பரவுச்சு. அதுல அவர் என்ன சொல்லியிருப்பாரு, என்னங்க இவர் வந்து கட்சியை வந்து டார்கெட் பண்ணி கையில் எடுத்துட்டு போறாரு, இவருடைய போட்டோ தான் எல்லா இடங்களையும் பெருசா இருக்கு, விஜயுடைய போட்டோ வைப்பதே இல்லை, இவருடைய முகத்தை பார்த்தா யார் ஓட்டு போடுவா, விஜயுடைய போட்டோ வச்சாதானே ஓட்டு போடுவாங்க, இவருடைய போட்டோவை வைக்கக்கூடாது, இவருடைய போட்டோ வச்சாலும் சிறுசா தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஜான் ஆரோக்கியசாமி பேசின வீடியோ அப்போதே வைரலாச்சு. அப்படி வைரலான பின்பும் கூட புஸ்ஸி ஆனந்துடைய புகைப்படம் இல்லாமல் அந்த கட்சியில வந்து போஸ்டரோ பேனரோ ஒரு டிஜிட்டல் போட்டோ கூட வெளியானது கிடையாதுங்க. ஆனா இப்போ sengottaiyan புஸ்ஸி ஆனந்துடைய போட்டோவை நீக்கி இவர் ஜெயலலிதா, எம்ஜிஆர், vijay இவங்களுடைய போட்டோ மட்டுமே வச்சு தன்னுடைய கட்சி அலுவலகத்திற்கு முன்பு வச்சிருக்கிறாரு. இத்தனைக்கும் vijay தன்னுடைய அறிக்கையில மிக தெளிவாக குறிப்பிட்டார். என்ன, செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் இவர் நிர்வாக குழுவுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர். அது மட்டுமல்ல, நான்கு மாவட்டத்திற்கு ஈரோடு, கோவை, திருப்பூர், நீலகிரி மாவட்ட பணிகளை இவர் என்னோடும் புஸ்ஸி ஆனந்தோடும் சேர்ந்து செய்வார் அப்படின்னு சொல்லிதான் அவருடைய அறிக்கையிலே சுட்டி காட்டினாரா இல்லையா? அப்ப புஸ்ஸி ஆனந்தோடு சேர்ந்துதான் sengottaiyan இயங்க வேண்டும் என்று சொல்லியும் கூட புஸ்ஸி ஆனந்தோடைய போட்டோவை நீக்கி sengottaiyan அவர்கள் தன்னுடைய கட்சி ஆபீஸ் முன்னாடி பேனர் அடிச்சிருக்கிறார். sengottaiyan கிட்ட எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னா, நீங்க முதன் முதல்ல அதிமுக அதிருப்தியானது எப்ப? அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல பாராட்டு விழா அப்படின்ற பேரால eps ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க கோயம்புத்தூர்ல. அதுல ஜெயலலிதாவுடைய படம் போடவே இல்லை, எடப்பாடி பழனிசாமி படம் மட்டும்தான் இருக்கு, எப்படி அம்மா அவர்களுடைய போட்டோவை நீங்க புறக்கணிக்கலாம் அப்படின்னு சொல்லிதான் முதன் முதல்ல இவர் தர்ம யுத்தத்தை ஆரம்பிச்சாரு. அதன் பின்புதான் அதிமுக ஒருங்கிணைக்கணும்னு சொன்னது, அதன் பின்புதான் அமித்ஷா கிட்ட போனது, அதன் பின்புதான் நிர்மலா சீதாராமன் கிட்ட போனது. அப்போ கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருந்த அம்மா அவர்களுடைய போட்டோ போடவில்லை என்பதற்காக அதிருப்தி அடைந்த அந்த கட்சியவே பிளவாக்க நினைத்த sengottaiyan ஒரு கட்சியில போய் இணையிறாரு. அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் போட்டோ போட வேணாமா? அந்த போட்டோவை போடலை அப்படின்னா அந்த கட்சிக்காரர்களுக்கு கோவம் வராதா? அந்த கட்சிக்காரர்கள் புஸ்ஸி ஆனந்தோட போட்டோவை நீக்கினதை அந்த கட்சிக்காரர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? செங்கோட்டையனோட இந்த செயலை ஆதரிக்கிறாங்களா? வெறுமனை இந்த போட்டோ மட்டும் இல்லைங்க, இவர் என்ன பண்றாரு, எம்ஜிஆர் சமாதி கூட்டிட்டு போறாரு, ஜெயலலிதா சமாதி கூட்டிட்டு போறாரு. இதெல்லாம் விஜய் கூட செய்யலையே. விஜய் கட்சி ஆரம்பிச்ச போது அவர் வீட்டுல தான் இருக்கிறாரு அப்படின்னாலுமே வீட்டில் கூட ஜெயலலிதா புகைப்படத்துக்கோ எம்ஜிஆர் புகைப்படத்துக்கோ அவர் மாலை போடவே இல்லையே. பேச்சுல மட்டும்தான் எம்ஜிஆர் சொல்றாரு, பேச்சுல மட்டும்தான் அண்ணாவை சொல்றாரு. ஏன்? அவங்க முதன் முதல்ல கட்சி ஆரம்பிச்ச உடனே அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. அந்த அடிப்படையில் மட்டும்தான் இவர் அண்ணாவை எம்ஜிஆரை பயன்படுத்துறாரே தவிர கொள்கை தலைவர்களாக கிடையாது. எம்ஜிஆரே அந்த நிலைமையில் இருக்கும்போது ஜெயலலிதா பற்றி இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட விஜய் சொல்லவே இல்லை. ஆனா கட்சியில் இணைந்த முதல் நாளே பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையுமே, அதை ஒரிஜினா, அதே போல அருண்ராஜ் ஐஆர்எஸ், நிர்மல்குமார் எல்லோரையுமே கூட்டிட்டு போய் ஜெயலலிதாவோட நினைவிடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அங்கே மலர் தூவி மரியாதை செய்ய வைக்கிறாரு. அப்ப தாவேகாவுக்குன்ற அந்த தனித்துவம், நாங்க மாற்று கட்சி, திமுகவும் அதிமுகவும் ஓட்டு போடாதீங்க, எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்ற விஜயோட அப்ரோச் இங்க அடிபட்டு போதா இல்லையா? அதிமுகவுடைய பிராக்சி அமைப்பாக தவெக மாறுதா இல்லையா? அவ பெரிய கட்சியிலிருந்து ஒருத்தர் வருகிறார் என்பதற்காக அவர் செய்கிற எல்லாத்தையுமே ஏற்றுக்கொள்வார்களா? ஜெய படத்தை வச்சாரு, அதை எடுக்க சொல்லல. கட்சியுடைய துண்டை போட முடியாதுன்னாரு, ஜெயவுடைய சமாதிக்கு போனாரு, இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்துடைய போட்டோவை நிற்கிறாரு. எல்லாத்தையும் பண்ணக்கூடிய செங்கோட்டையனை இல்லைங்க, அவர் பெரிய கட்சியிலேருந்து வந்திருக்கிறாருங்க, அவருடைய வழிகாட்டுதல் எங்களுக்கு தேவைங்க, அவரு தாங்க கட்சியை வந்து கட்டுக்கோப்பாக கொண்டு போறாரு, விஜய்க்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, புஸ்ஸி ஆனந்துக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, இவர் தான் கட்சியுடைய அடுத்த முகமே அப்படின்னு சொல்ற நிலைமைக்கு தவெக வர்றாங்களா? நாளைக்கு திமுக இருந்து ஒரு மிகப்பெரிய தலைவர் வர்றாரு, அவர் வந்து ஸ்டாலின் படத்தையும் udhayanidhi படத்தையும் வச்சுக்கிறட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னா ஏத்துக்குருவாங்களா? என்ன லாஜிக் இது? சிடிஆர் நிர்மல்குமார் ஒருத்தர் உங்க கட்சியில சேர்ந்தாரு, அவர் வந்து பியூர் ஆர்எஸ்எஸ் சங்கிதான, அவர் கோல்வார்க்கரோட படத்தை வச்சுக்கிருவேன், அதே போல வந்துட்டு modi யுடைய படத்தை வச்சுக்கிருவேன், அமித்ஷாவுடைய படத்தை வச்சுக்கிருவேன், அண்ணாமலையுடைய படத்தை வச்சுக்கிருவேன் அப்படின்னு சொல்லி அவர் பாஜக இருந்து வந்ததற்காக பாஜகவுடைய தலைவர் போட்டோவா வச்சுக்கிருவான்னு சொன்னா ஏத்துக்கிருவீங்களா? ஆதவ் அர்ஜுனா ஒருத்தர் இருக்கிறாரு, திருமா கட்சியில இருந்தானே வந்தாரு, எனக்கு திருமா மீது எந்த ஒரு அதிருப்தியுமே இல்லை, திருமாவுடைய புகைப்படத்தை நான் வைத்துக் கொள்வேன் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய பாக்கெட்லையும் கார்லையும் போஸ்டர்லையும் பேனர்லையும் திருமா அவர்களுடைய படத்தை வச்சுக்கிட்டாரு அப்படின்னா ஏத்துக்கிருவீங்களா? நான் என்ன கேட்கிறேன், இது கட்சியால சத்திரமா? இந்த கட்சிக்குள்ள வந்தா ஒரு கட்டுப்பாடுன்னா எதுவுமே கிடையாதா? அப்ப கட்சி தலைவரா இருக்கக்கூடிய விஜயை அங்கீகரித்து அவருடைய போட்டோ கூட பாக்கெட்ல நான் வைக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய ஒருவரை எப்படி இவங்க தூக்கி பிடிக்கிறாங்க? எனக்கு அதாங்க புரியல. கட்சியுடைய அருண்ராஜ் ஐஆர்எஸ் இருக்கிறாரே, முக்கியமான தலைவராச்சு அந்த கட்சியில, அவர் வந்து என்ன தெரியுமா சொல்றாரு, விகடன்ல வந்து கேள்வி கேட்கிறாங்க, என்னங்க இப்படி வந்துட்டு ஜெயலலிதா படத்தை வச்சிருக்கிறாரு, நீங்க வந்து எதுவுமே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஒரு நியாயமான கட்சி தலைவராக என்னங்க சொல்லணும்? இல்லைங்க அவர் இப்பதாங்க வந்திருக்கிறாரு, மாறிடுவாருங்க, அவர் கொஞ்சம் டைம் கொடுங்க, அவர் எடுத்த உடனே மாற்ற முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாருல, ஏன் அவசரப்படுறீங்க அப்படின்னு தானங்க சொல்லணும். இவர் உடனே என்ன தெரியுமா சொல்றாரு அந்த அருண்ராஜ், அம்மா படத்துல வைப்பதில் என்ன தவறு இருக்கு, அம்மாவுடைய ஆட்சி எப்படி ஆட்சி தெரியுமா, அம்மாவுடைய ஆட்சியில சட்டம் ஒழுங்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா அவர்களுடைய புராணத்தை பாடுறாரு. எங்க விஜயே தூக்கி பிடிக்காத ஜெயலலிதா அவர்களுடைய புராணத்தை அருண்ராஜ் ஐஆர்எஸ் தூக்கி பாடுறாரு. அப்ப என்ன நிலவரம்? புஸ்ஸி ஆனந்துடைய போட்டோவை நீக்கிய விஜயுடைய போட்டோவை வைக்காத செங்கோட்டையனை கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் தூக்கி பிடிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துருச்சா இல்லையா? எங்க கட்சிக்கு இப்படிப்பட்ட ஒரு தலைவர் வர்றதே பெருசுங்க, நாங்க விட முடியாதுங்க. எங்க கட்சியோட கோட்பாடை வச்சா என்ன, எங்க தலைவருடைய புகைப்படத்தை வச்சா என்ன, எங்களுக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை, எங்களுக்கு இப்படி ஒருத்தர் வர்றதே பெருசு, அவர் எப்படி இருந்தா இருந்துட்டு போறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டாங்க. இத்தனைக்கும் விஜயை பாடாப்படுத்திய ஒரு அரசியல் தலைவர்னா அது ஜெயலலிதா அவர்கள் தான். கொடநாட்டு வாசல் முன்னாடி அவரையும் அவருடைய அப்பாவையும் கால்களுக்கு நிக்க வச்சாங்களா இல்லையா? விஜயை கையை கட்டி வாயை பொத்தி வீடியோ வெளியிட வச்சாங்களா இல்லையா? தலைவா படத்துக்கு எப்படிப்பட்ட நெருக்கடி வந்துச்சு? அதே போல சர்க்கார் படம் வெளியாகும் போது அந்த படத்தோடைய தேட்டர்கள்லாம் அடிச்சு நொறுக்குவோம் அப்படின்னு சொல்லி அதிமுகவினர் சொன்னாங்களா இல்லையா? அப்படிப்பட்ட அதிமுகவையும் அப்படிப்பட்ட அதிமுகவுடைய தலைவராக இருந்த ஜெயலலிதாவையும் எப்படி தாவேக்கால தூக்கி பிடிக்க முடியுது? குறைஞ்சபட்ச விஜய் ரசிகனாக கூட அந்த கட்சியில ஒருத்தரும் இல்லையே அதை தட்டி கேட்பதற்கு. அப்ப அவங்களுடைய நிலைமை எப்படிப்பட்ட நிலைமையா இருக்கு பாருங்க. அப்ப விஜயவே ஸ்ட்ராங்கான லீடராக இவங்க தொண்டர்கள் நினைக்கல, விஜயும் நினைக்கல, விஜயுடைய தொண்டர்களும் நினைக்கல, விஜயுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் நினைக்கல. இதுதான் அந்த கட்சியுடைய யதார்த்த உண்மையா இருக்கு. ஏன்னா செங்கோட்டையனை பாருங்களேன், அவர் அவர் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு போறாரு சொந்த ஊருக்கு. அங்க போயிட்டு அவர் என்ன சொல்றாரு? நான் எப்படி எம்ஜிஆருக்கு வழிகாட்டியாக இருந்தேனோ, நான் எப்படி ஜெயலலிதா அவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தேனோ, அதே போல விஜய் அவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பேன்றாரு. நீங்க என்னைக்கு பாஸ் வழிகாட்டியா இருந்தீங்க? நீங்க எம்ஜிஆருக்கு வழிகாட்டியா இருந்தீங்களா? நீங்க ஜெயலலிதாவுக்கு வழிகாட்டியா இருந்தீங்களா? ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் வரைக்கும், உயிரோடு இருக்கும் வரைக்கும் உங்களுக்கு பதவியை பறிச்சு அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கி அடிச்சாங்க அவங்க. நீங்க எப்படி அவங்களுக்கு வழிகாட்டியா இருந்தீங்க? இதை வந்து ஜெயலலிதாவுடைய தொண்டர்களை யாராவது ஏற்றுக்கொள்வாங்களா? நீங்க ஜெயலலிதாவுக்கு வழிகாட்டி அப்படின்னா உங்களை எடப்பாடி பழனிசாமி, இன்றைக்கு பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி உங்களை கட்சியிலிருந்து நீக்கிறாரு, உங்களுடைய பொறுப்பை வந்து பறிக்கிறாரு. தட்டி கேட்க ஒருத்தர் கூட உங்களுக்கு வரவே இல்லை. முன்னாள் அமைச்சர்கள் யாரும் உங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கவே இல்லை. நீங்க யார்கிட்ட போய் நின்னீங்க? தொண்டர்கள்ட்ட போய் நின்னீங்களா? டெல்லியில இருக்கக்கூடிய அமித்ஷாட்ட போய் நின்னீங்க, நிர்மலா சீதாராமன்ட்ட போய் நின்னீங்க. அப்படி உங்களை கட்சியிலிருந்து நீக்கிய போது கூட ஒருத்தர் உங்களுக்கு குரல் கொடுக்க வரல. டெல்லியை போய் தான் நாடல நீங்க எம்ஜிஆருக்கு வழிகாட்டி, ஜெயலலிதாவுக்கு வழிகாட்டியா? அப்ப எதுக்காக இந்த ஸ்டேட்மெண்ட் அவர் சொல்றாரு? ஒண்ணுமே தெரியாத அரசியலே என்னன்னே தெரியாத தாவேகாவுக்கு இப்படி எல்லாம் நம்ம சொன்னோம் அப்படின்னா நாம பெரிய தலைவராயிரலாம், நாமள மிகப்பெரிய அளவுக்கு இவங்க மதிக்கணும், இவங்க கட்சியை நம்ம கபலீகரம் பண்ணிடலான்ற நோக்கத்தோடு தான் செங்கோட்டையன் இந்த மூக்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரா? அப்ப திமுகவுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி அவர்கள் பாஜகவுடைய ஸ்லீப்பர் செல்லாக தான் அந்த செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்குள்ள போயிருக்கிறாரு அப்படின்ற அந்த கருத்தோட்டத்திற்கு இதெல்லாம் உன் உதாரணமா இருக்கா இல்லையா? ஏன்னா அந்த கட்சியில இணைவதெல்லாம் பாருங்களேன், இந்த கட்சியில வந்துட்டு செங்கோட்டையன் அவர்களோடு சேர்ந்து இணைந்த சேலம் மாநகர் மாவட்ட முன்னாள் அதிமுக செயலாளர், முன்னாள் எம்எல்ஏ இவர் யாரு? வெங்கடாச்சலம். இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அண்ணாமலையை நம்பி பாஜகவுல போய் சேர்ந்தவர். இன்னைக்கு பாஜகவுல இருந்து விலகி தாவேக்கால போய் சேர்றாரு. இவர் பாஜகல இருந்து வர்றாரா? புதுச்சேரி எடுத்துக்கோங்க. அந்த புதுச்சேரி மாநிலத்துடைய பாஜக தலைவராக இருந்தவர் சுவாமிநாதன், அவர் வந்து தாவேக்கால இணைகிறாரு. sengottaiyan அமித்ஷா ஆளு, வெங்கடாச்சலம் அண்ணாமலை ஆளு, சுவாமிநாதன் modi ஆளு, அதே போல arun raj irs Vijay I T raid பண்ண அமித்ஷாவுடைய ஆளு, சிடிஆர் நிர்மல்குமார் அமித்ஷாவுடைய ஆளு, ஆதவ் அர்ஜுனா திருமா கட்சியை உடைக்க அமித்ஷா அனுப்பிய ஆளு. இப்படி கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே ஒண்ணு பாஜக ஆளா இருக்கிறாங்க, இல்லைன்னா அமித்ஷா ஆளாக இருக்கிறாங்க. எப்படி குறிவைத்து இந்த பாஜகவோட அத்தனை பேருமே தாவேக்கால போய் சேர்றாங்க? சரி, ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சியில போய் சேருவது இயல்பாக எடுத்துக்கொண்டாலும் கூட தாவேக்காவுடைய கொள்கை தலைவர் யாருங்க? அம்பேத்கர், பெரியார் இருக்காங்களா இல்லையா? அதெல்லாம் இவங்க எப்படி ஏற்றுக்கொள்வாங்க? ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க என்பதற்கு ஒரு உதாரணமே இருக்கு. இந்த sengottaiyan ஜெயலலிதா சமாதி, எம்ஜிஆர் சமாதி, அண்ணா சமாதி கூட்டிட்டு போனார்ல, அதே போல பெரியார் திடலுக்கும் போனார். பெரியார் திடல்ல எல்லோருமே பெரியார் சிலைக்கு முன்னாடி நின்று கைகூப்பி வணங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த புகைப்படத்தை பாருங்க, அருண்ராஜ் ஐஆர்எஸ் சிடிஆர் நிர்மல்குமார் கைகூப்பி வணங்க மாட்டாங்க. எப்படிங்க ஏற்றுக்கொள்ள முடியும்? பாஜக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு பெரியாரை அம்பேத்கரையும் ஊட்டி வளர்க்கக்கூடிய கொள்கையை அந்த கட்சி வளர்க்குதா? நேர் எதிரியாக, நேர் எதிர் சித்தாந்தமாக உள்ள கட்சியா இருக்கக்கூடிய பாஜக இருந்து வரக்கூடியவர்கள் ஒருவர் கூட பெயரளவுக்கு கூட பெரியாரை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அம்பேத்கர் கூட ஏற்றுக்கொள்வாங்க, பெரியாரை பெயரளவு கூட ஏற்றுக்கொள்ள முடியாது, மாட்டாங்க அப்படின்றதற்கு இந்த புகைப்படமே சாட்சியா இருக்கா? அப்போ தன்னுடைய கட்சியில் கொள்கை தலைவராக இவர்களெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி பாஜகவிலிருந்து வரக்கூடியவர்களை மட்டுமே இவர் வந்து சேர்க்கிறாரு? அப்படி சேரும் நபர்களுக்கு தங்களுடைய கொள்கை தலைவர்களை பற்றி பாடம் எடுக்காம அவங்களுடைய பாணியிலேயே vijay விடுவதற்கு சாட்சியா தான் அந்த புகைப்படம் இருக்கு. அப்ப sengottaiyan இணைஞ்சாலும் அவர் வந்து ஜெயலலிதா படத்தை வச்சுக்கிறலாம், புஸ்ஸி ஆனந்துடைய படத்தை நீக்கிக்கிறலாம், அவர் வந்துட்டு எம்ஜிஆர் சமாதிக்கு ஜெயலலிதா சமாதிக்கு போய்க்கிறலாம், அவர் வந்துட்டு நான் தான் வழிகாட்டி அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக அவர் அறிவிச்சுக்கிறலாம். vijay வந்து தட்டி கேட்கவே மாட்டாரு. இப்படி ஏதாவது ஒரு கட்சியை நம்ம இந்த தேர்தல் வரலாறுல பார்த்திருக்கோமா? பார்த்ததே கிடையாது. ஆனா தாவேக்கால மட்டும் நம்மளால பார்க்க முடியும். இதுதான் அந்த கட்சியுடைய லட்சணம், இதுதான் அந்த கட்சி தலைவருடைய லட்சணம். இது ஒரு புறம் இருக்க, sengottaiyanஐ தூண்டி விட்டது யாரு? sengottaiyanஐ அதிமுக எதிராக பேச வச்சது யாரு அப்படின்னு சொல்லி நாளைக்கு நல்லகவுண்டன் பாளையத்துல எடப்பாடி பழனிசாமி பேச போறாராம். என்ன பேசுவாரு? அங்க வந்துட்டு அமித்ஷாவுக்கு எதிராக பேச போறாரா? அங்க வந்துட்டு நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக பேச போறாரா? இல்ல குறைஞ்சபட்சம் அவரை கட்சியில சேர்த்த vijay எதிர்த்து பேச போறாரா? பேச போறதே இல்லையே. நீ நியாயப்படி பேசுவதாக இருந்தா sengottaiyanஐ தூண்டி விட்டது பாஜக தான். பாஜக தான் ஓபிஎஸ்ல இருந்து சசிகலாவுல இருந்து டிடிவி தினகரன்ல இருந்து எல்லோரையுமே கைக்குள்ள போட்டுக்கிட்டு அதிமுகவை பலவீனப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க தான் செங்கோட்டையனை தூண்டி விட்டது அப்படின்னு சொல்லி துணிச்சலாக எடப்பாடி பழனிசாமி பேசுவாரா? இப்ப திமுக நீங்க குறை சொல்ல முடியாது, ஏன்னா செங்கோட்டையன் போய் திமுக போய் சேரலையே. நீங்க இதுவரை நாள் வரைக்கும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தீங்க? செங்கோட்டையனை திமுக இயக்குது, செங்கோட்டையன் திமுகவுக்கு நெருக்கமாகி விட்டார், அதனாலதான் அதிமுகவுக்கு எதிராக துரோகம் பண்றார் அப்படின்னு சொல்லி தானே தன்னை தொண்டர்கள்ட்ட பேசிட்டு இருந்தார் எடப்பாடி. இப்போ தாவேக்கால போய் சேர்ந்துட்டாரு, திமுகவும் அதிமுகவும் ஒண்ணு அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. உங்களை காலை வாரி விடுவார் அப்படின்றதையும் பேசியிருக்கிறார்ல. அப்ப அவர் இயக்கக்கூடிய நபர் யார் என்பதை உண்மையாக தன்னுடைய தொண்டர்களுக்கு உடைச்சு பேசுவாரா எடப்பாடி? இதற்கு காரணம் பாஜக தான் சொல்லுவாரா? சொல்ல மாட்டாரு. இப்படி இருப்பதனாலதான் இவங்க கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இவங்களுடைய தலைவர்களை நம்பாம நேரா டெல்லிக்கு போறாங்க. இதே நிலைமை தாங்க நாளைக்கு தவெகவுக்கு வரும். அப்படிப்பட்ட நபர்களை தான் வந்து விஜய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆளுமையை நிரூபிக்காம, தன்னுடைய கட்டுப்பாட்டுல கட்சியை வைக்காம பாஜகவை போய் வந்து முறையிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ், செங்கோட்டையன் உள்ளிட்ட நபர்களை பாஜக கையில் எடுத்த போதும் கூட eps பாஜகவை எதிர்க்க மாட்டாரு. அப்ப நம்ம அங்க போய் காரியம் சாதிச்சுக்கலான்ற எண்ண ஓட்டம் எப்படி அதிமுகவுடைய தலைவர்களுக்கு வந்துச்சோ அதே மாதிரிதான் நாளைக்கு தவெகவுக்கும் வரும். தவெகவில் இருக்கக்கூடிய செங்கோட்டையன் நாளைக்கே இப்ப விஜய் தோத்து போறாரு இந்த சட்டமன்ற தேர்தலில், தவெகவுல வந்து செங்கோட்டையன் ஜெயிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நிலைமையாகும்? தவெகவுடைய சட்டமன்ற குழு தலைவர் பதவி அவருக்கு தான் போக போகுது. அவர் தான் ஒரே எம்எல்ஏ அப்படின்ற பேர்ல அந்த கட்சியை கபலீகரம் பண்ணிடுவாரு. மீறி ஏதாவது விஜய் ரசிகர்கள் பேசுனீங்க இல்லை விஜயே பேசுறாரு அப்படின்னா நேரா டெல்லிக்கு போவாரா இல்லையா? அமித்ஷா பாப்பாரா இல்லையா? அங்கே ஆதவ் அர்ஜுனா டெல்லி பாய் ஏற்கனவே இருக்கிறாரு, நிர்மல் குமார் இருக்கிறாரு, அருண்ராஜ் ஐஆர்எஸ் இருக்கிறாரு. கட்சியே ஒண்ணுமில்லாம போய் விஜயை தூக்கி எறிஞ்சிருவாங்க. இன்றைக்கு வேணா விஜய் ரசிகர்கள் ரசிகர்களாக இருக்கலாம், அரசியல் பதவி அந்த பதவியுடைய அனுகூலம் இதெல்லாம் அனுபவிச்ச பிறகு செங்கோட்டையன் பின்னாடி போனாதான் நம்மளால ஒழுங்கா இருக்க முடியும், இவர் பனையூர் தாண்டி வரமாட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் செங்கோட்டையன் பின்னாடி போனாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அப்ப ஸ்லீப்பர் செல்லாக செங்கோட்டையன் இந்த பாணி அரசியல்ல தான் உள்ள பூந்திருக்கிறாரா அப்படின்ற கேள்வி எல்லாம் நம்மளுக்கு வருதா இல்லையா? அப்ப ஆளுமை மிக்க ஒரு தலைவராக விஜய் இங்க இல்லவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி எப்படி ஆளுமை மிக்க ஒரு தலைவராக இல்லையோ அதே போலதான் விஜயும் இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதே தான் விஜய்க்கு ஏற்பட போகுது. அது செங்கோட்டையனே ஒரு துவக்க புள்ளியாக இருக்கிறார் அப்படின்றதான் அவருடைய செயல்பாடுகள் காட்டுவதாக இருக்கு. செங்கோட்டையன் தவெகவை கபலீகரம் செய்வாரா இல்லையா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.